எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
சங்கிகள் பெரியார் அவர்களை பத்தி ரொம்ப வருஷமா சொல்ற ஒரு பொய் இருக்கு. அது என்னன்னா, பெரியார் அவர்கள் தன்னோட சொந்த மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். மணியம்மை அவர்கள் பெரியாரோட மகளோ இல்ல வளர்ப்பு மகளோ கிடையாது. அது உங்களை மாதிரி லூசு கூமுட்டைங்க கிளப்பி விட்ட ஒரு வதந்தி. தனக்கடுத்து தன்னோட இயக்கத்தை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணுங்கிறதுக்காக தான் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இல்லற வாழ்க்கைக்காகவோ செக்ஸுக்காகவோ இல்ல. அந்த காலத்துல அரசியல் வாரிசு ஆக்குறதுக்கு சட்டப்படி அப்படி திருமணம் பண்ண வேண்டியிருந்தது. அடுத்து வேற மாதிரி உருட்டுவானுங்க. மணியம்மை வேணா பெரியாரோட பொண்ணா இல்லாம இருக்கலாம், ஆனா மணியம்மைக்கு பெரியாரோட பொண்ணு வயசு 30 வயசு வித்தியாசம், 30 வயசு வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவானுங்க. பொண்ணை பெத்தவங்களுக்கே அதெல்லாம் கேட்கறதுக்கு உரிமை இல்லை. அது முழுக்க முழுக்க அந்த பொண்ணோட இஷ்டம், பொண்ணோட விருப்பம் சம்பந்தப்பட்ட விஷயம். படிச்சிருந்தா இதெல்லாம் தெரியும், படிப்பறிவு இருந்தா இதெல்லாம் தெரியும். நமக்கு வாட்ஸ்அப்பை விட்டா வேற என்ன தெரியும்?
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில பதிவுகளாகவே பெரியார் ஈவேராவை பற்றி பெரியாரிஸ்டுகள் சொல்றதையும் அதற்கான விளக்கங்களையும் பற்றி பார்த்துட்டு வந்தோம். இந்த பதிவில் பெரியார் ஈவேரா மீது வைக்கப்படுற முக்கியமான குற்றச்சாட்டை பற்றியும் அதற்கான விளக்கத்தை பற்றியும் தான் பார்க்க போறோம். அதாவது பெரியார் தன்னோட சொந்த மகளான மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு சிலரும், இல்ல இல்ல மணியம்மை பெரியாரோட சொந்த மகள் கிடையாது, அவங்க அவரோட வளர்ப்பு மகள் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு வர்றாங்க. இது ரெண்டுமே பொய் தான். உண்மையிலேயே மணியம்மை பெரியாரோட வளர்ப்பு மகளோ சொந்த மகளோ கிடையாது. ஆனா மணியம்மையை பெரியார் திருமணம் செஞ்சுக்கிட்ட போது அவங்க ரெண்டு பேருக்கு இடையே இருந்த வயது வித்தியாசம் 46. அதாவது பொருந்தா திருமணம். இதை நான் சொல்லலைங்க, பெரியாரே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அதிக வயது வித்தியாசத்தோடு நடக்கும் திருமணங்களையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் விருப்பம் இல்லாமல் நடக்கும் திருமணங்களையும் பொருந்தா திருமணங்கள் அப்படின்னு பேசியும் எழுதியும் வந்தாரு பெரியார். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான திருமணங்கள் அந்த காலத்துல அதிக அளவு நடைபெற்றது. மனைவியை இழந்த கணவர்கள் எவ்வளவு வயதானவராக இருந்தாலுமே இளம் வயது பெண்களை திருமணம் செஞ்சுக்கும் பழக்கமும் இருந்துச்சு. பல நேரங்களில் தங்களோட சொத்துக்கு வாரிசு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான திருமணங்களே நடந்தது. இதை கடுமையாக கண்டிச்சு பேசியும் எழுதி வந்தாரு பெரியார். இந்த திருமணத்தை பத்தி நாம ஏதாவது கருத்து சொன்னோம் அப்படின்னா உடனே நம்மளை சங்கி அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. இதனால பெரியார் கூடவே இருந்தவருமான திராவிட இயக்கத்தின் தூண் அப்படின்னு கருதப்படுற பேரறிஞர் அண்ணாதுரை இந்த திருமணம் நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு அவரோட திராவிட நாடு ஏட்டில் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அப்படியே படிச்சு காமிக்கிறேன். சென்ற ஆண்டு நாம் நமது தலைவர் பெரியாரின் 71வது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினோம். இந்த ஆண்டு அவர் திருமண வைபவத்தை காணும்படி நம்மை அழைக்கிறார், இல்லை அறிவிக்கிறார். கடந்த 5-6 ஆண்டுகளாக பெரியாருடைய உடலை கவனித்துக் கொள்ளும் திருத்தொண்டிலே தன்னை ஒப்படைத்து பணியாற்றி வந்தார் திருமதி மணி அம்மையார். இந்த திருமதிக்கு வயது 26. அவர்கள்தான் பெரியாருக்கு மனைவியாகும் தொண்டில் இப்போது ஈடுபட நேரிட்டு இருக்கிறது. சென்னையில் இவர்கள் பதிவு திருமண மனு பதிவு நிலையத்தில் கடந்த ஒரு வார காலமாக ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. பலர் பார்த்து திகைப்படைந்துள்ளனர். பெரியாருக்கு வயது 72, மணியம்மைக்கு வயது 26. இவர்களின் பதிவு திருமணம் நடைபெற இருக்கிறது. தலை நிமிர்ந்து தன்மான தூதர்களாய் விடுதலை வீரர்களாய் ஏறுநடை நடந்து செல்லும் எண்ணற்ற இளைஞர்கள் இன்று உடைந்த உள்ளத்தை சுமந்து கொண்டு வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு பின்னும் கால்களுடன் பிசையும் கரங்களுடன் யார் பார்த்து என்ன விதமான பரிகாசம் செய்கிறார்களோ என்ற அச்சத்துடன் நடமாடும் நிலையை காணும்போது கல் நெஞ்சமும் கரைந்துவிடும்.
திருமணம் சொந்த விஷயம். வயோதிக பருவத்திலே திருமணம் செய்வது கூட சொந்த விஷயம்தான். அதிலும் தனிப்பட்ட ஒருவர் அல்லது வெறும் அரசியல் கட்சி தலைவராக உள்ள ஒருவர் திருமணம் செய்து கொள்வது வயோதிகத்திலே செய்து கொண்டாலும் கூட கேட்டு திடுக்கிடவோ கேலியாக பேசவோ கோபமடைய மட்டும்தான் தோன்றுமே ஒழிய கண்ணீர் கிளம்பாது. இன்று கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது பெரியாரின் திருமண செய்தி கேட்டு. நாம் அவரை ஒரு அரசியல் கட்சி தலைவராக மட்டும் கொண்டிருக்கவில்லை. இயக்கத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் அவரை தங்கள் குடும்ப தலைவர் என, வாழ்க்கைக்கு வழிகாட்டி என ஏற்றுக்கொண்டு எந்த இயக்கத்தவரும் எந்த தலைவரிடமும் காட்டாத அளவு மரியாதை உணர்ச்சியை, அன்பை காட்டி வந்திருக்கிறோம். அவரை நாம் பின்பற்றி வந்தது ஏறத்தாழ பக்தர்கள் அவதார புருஷர்களை பின்பற்றி வந்தது போலவேதான். இதற்கு காரணம் நாம் மற்ற எந்த தலைவரையும் விட இவரிடம் தனிப்பட்ட தன்மை, பண்பு இருக்கிறது என்று உளமாற எண்ணியதால் தான். வயது ஏற ஏற வாழ்க்கையை பற்றி, குடும்பத்தை பற்றி, சொந்த சுகத்தை பற்றி கவனப்படாமல் துறவி போல இரவு பகலென்று பாராமல் அலைந்து திரிந்து அரும் பாடுபட்டு நாம் வாழ அவர் வாட்டத்தையும் பாடுகளையும் தாங்கிக் கொள்கிறார் என்று தெரிந்ததால் நாம் அவர் பெரியார் எனும் பண்பு பெயருக்கு முற்றிலும் உரியார், அவர் போன்றோர் வேறு யாரும் இல்லை என்று இரும்பூதெய்தி வந்தோம், இருமாந்திருந்தோம். திருமண முறையிலேயுள்ள மூட பழக்க வழக்கங்களை முறியடிக்கவும், பெண்களை கருவிகளாக்கும் கயமைத்தனத்தை ஒழிக்கவும், ஆண்களின் கொடுமையை அடக்கவும் அவர் ஆற்றியது போல வேறு எந்த தலைவரும் உரையாற்றியதில்லை. பொருந்தா திருமணத்தை அவர் கண்டித்தது கேட்டு கிழவர்கள் கலங்கினர், குமரிகளோ குதூகலித்தனர். காமப்பித்து கொண்டு அலையும் ஆண்கள் வயோதிக பருவத்திலே வாலிப பெண்ணை சொத்து சுகம் கிடைக்கும் என்று ஆசை காட்டியோ வேறு எந்த காரணம் காட்டியோ திருமணத்துக்கு சம்மதிக்க செய்தால் மானரோஷத்தில் அக்கறையுடைய வாலிபர்கள் அந்த திருமணம் நடைபெற இடம் தரலாமா என்று ஆயிரம் ஆயிரம் மேடைகளிலே முழக்கமிட்டார். நமக்கெல்லாம் புது முறுக்கேற்றினார். பிள்ளை இல்லை என்ற காரணத்திற்காக, சொத்துக்கு வாரிசு இல்லை என்ற காரணத்துக்காக மனைவியை தேடும் கொடுமையை ஆயிரம் ஆயிரம் மேடைகளிலே கண்டித்தார். பொருந்தா திருமணம் நாட்டுக்கு பெரியதோர் சாபத்தீது என்று முழக்கமிட்டார். அந்த காலத்து தசரதன் முதற்கொண்டு இந்த காலத்து தங்க பஸ்பம் தேடும் கிழவர்கள் வரையிலே எள்ளி நகையாடினார். தன்மான இயக்கம் தழைத்திருக்கும் இடத்திலே பொருந்தா திருமணம் யார் வீட்டிலாவது எந்த காரணத்திலாவது நடைபெற இருந்தால் போலீஸ் பந்தோபஸ்து தேடக்கூடிய அளவுக்கு நாட்டு மக்களின் உணர்ச்சி வேகம் உருவெடுத்தது. ஏற்கனவே பொருந்தா திருமணம் செய்து கொண்டவர்கள் கூட வெட்கத்தால் வேதனையினால் தாக்கப்பட்டனர். என் போன்ற வயதானவர்கள் கல்யாணம் செய்து கொள்ள எண்ணக்கூடாது. எப்படியாவது அப்படி ஒரு எண்ணம் வந்து தொலைத்தால் தும்பு அறந்ததாக, அதாவது விதவையாக ஒரு 40-50 வயதானதாக ஒரு கிழத்தை பார்த்து கல்யாணம் செய்து தொலைக்கட்டுமே. பச்சை கொடி போல ஒரு பெண்ணை, வாழ்வின் சுகத்தை அறிய வேண்டிய வயதும் பக்குவமும் கொண்ட பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வதா? காரணம் ஆயிரம் காட்டட்டுமே. காட்டினாலும் எந்த மானம் உள்ளவன் அந்த கல்யாணத்தை சரியென்று கூறுவான்? யாருக்கு சம்மதம் வரும் என்று அவர் பேசிய பேச்சு கேட்காத ஊரில்லை. இப்படிப்பட்ட அறிவுரை புகட்டியவர் தமது 72ஆம் வயதில் 26 வயதுள்ள பெண்ணை பதிவு திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் கண்ணீரை காணிக்கையாக்குவதை தவிர வேறென்ன நிலைமை இருக்கும்? ஏன்பா திராவிடர் கழகம், உங்கள் தலைவருக்கு திருமணமாமே என்று கேட்கும் சொற்கள் கூரம்பு போல நெஞ்சில் பாய்ந்து தொலைக்கிறதே.
சீர்திருத்த இயக்கம் இது. இதோ பாறையா சீர்திருத்தம், 71க்கும் 26க்கும் திருமணம் என்று கேலி பேசுகிறார்களே, கேட்டதும் நெஞ்சு வெடிக்கிறதே. கையிலே தடி மணமகனுக்கு, கருப்பு உடை மணமகளுக்கு என்று பரிகாசம் பேசுகிறார்களே, ஊருக்கு தானையா உபதேசம் என்று இடித்துரைக்கிறார்களே. எனக்கென்ன வயதோ 70க்கு மேலாகிறது. ஒரு காலை வீட்டிலும் இன்னொரு காலை சுடுகாட்டிலும் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் செத்தால் அழ ஆள் இல்லை, நான் அழுகிறபடி சாவதற்கும் ஆள் இல்லை என்றெல்லாம் பேசின பெரியார் கல்யாணம் செய்து கொள்கிறார் ஐயா என்று கடைவீதி பேசி கை கொட்டி சிரிக்கிறதே. ஊரிலே நடைபெறும் அக்கிரமத்தை கண்டிக்கும் அசகாய சூரர்களே, சமுதாய இழிவுகளை ஓட்டும் வீராதி வீரர்களே, பெண் விடுதலைக்கு பெரும் போர் தொடுக்கும் பெரியவர்களே, பொருந்தா திருமணத்தை கண்டித்த கண்ணியர்களே, இதோ உங்கள் தலைவர் துறவி கோலத்தில் தள்ளாடும் பருவத்தில் இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறாரே, உங்கள் கொள்கையின் கதி என்ன? எங்கே உங்கள் பிரசார யோக்கியதை? என்ன சொல்கிறீர்கள் இதற்கு? எப்படி இந்த அக்கிரமத்தை, அநீதியை, அருவருக்கத்தக்க ஆபாசத்தை சகித்துக் கொள்கிறீர்கள் என்று சவுக்கடி கொடுக்கிறது போல பேசுகிறார்களே, இனியும் பேச போகிறார்களே, என்ன செய்வோம்? என்ன சமாதானம் கூறுவோம்? எப்படி மானத்தை காப்பாற்றிக் கொள்வது என்று எண்ணினர். எண்ணினதும் தாயோ தகப்பனோ மனைவியோ மகளோ அண்ணன் தம்பியோ உடன் பிறந்தவர்களோ இறந்தால் ஏற்படக்கூடிய துக்கத்தை விட அதிகமான அளவில் துக்கம் பீரிட்டு கிளம்பி கதறுகின்றனர். கதறிக்கொண்டே இருக்கிறோம். கண்ணீருக்கிடையேதான் இக்கட்டுரையும் தீட்டப்படுகிறது. பொருந்தா திருமணம், புனித தலைவரின் பொருந்தா திருமணம். எந்த காலத்திலும் எதிரியின் எந்த வீச்சும் சர்க்காரின் எந்த நடவடிக்கையும் இன்று நமது இயக்க தோழர்களை திகைக்கச் செய்வதற்பது போல செய்ததில்லை. முகத்திலே கரி பூசி விட்டார், மூக்கறுத்து விட்டார், மூலையில் உட்கார்ந்து கதறுகிறோம். செய்தி தெரிந்தது முதல் வெட்கப்படுகிறோம், அயலாரை காண வேதனைப்படுகிறோம் தனிமையிலே. ஒருவர் கண்ணீரை மற்றவர் துடைக்க முயலுகிறோம், துடிக்கிறோம் நெஞ்சத்தில் துயரத்தேல் கொட்டியதால். பொருந்தா திருமணம் புரிந்து கொள்ள துணிபவர்களை எவ்வளவு காரசாரமாக கண்டித்திருக்கிறோம், எவ்வளவு ஆவேசமாக கண்டித்தோம். இப்போது எவ்வளவு சாதாரணமாக நம்மையும் நமது உணர்ச்சிகளையும் கொள்கைகளையும் இயக்கத்தையும் எவ்வளவு அலட்சியமாக கருதி நமது தலைவர் 72ஆம் வயதிலே திருமணம் செய்து கொள்வதாக அறிவிக்கிறார். நம்மை நடைப்பிணமாக்குவதாக தெரிவிக்கிறார். நாட்டு மக்களின் நகைப்புக்கு இடமாக்கி வெட்டி தலை குனிந்து போங்கள், எனக்கென்ன என்று தெரிவித்து விட்டார். எம்மை ஆளாக்கிவிட்ட தலைவரே, இந்த கதிக்கு எம்மை ஆளாக்கவா இவ்வளவு உழைப்பும் பயன்பட வேண்டும்? உலகின் முன் தலை காட்ட முடியாத நிலைமைக்கு எம்மை செய்யும் அளவுக்கு நாங்கள் தங்களுக்கு இழைத்த குற்றம் என்ன? நீங்கள் காட்டிய வழியில் நடந்தோமே, அதற்கா இந்த பரிசு? எத்தனை ஆயிரம் காரணம் காட்டினாலும் சமர்த்தான விளக்கம் உரைத்தாலும் 72 26 இதை மறுக்க முடியாதே. இது பொருந்தா திருமணம் என்பதை மறைக்க முடியாதே. இதை சீர்திருத்த செம்மலாகிய தாங்கள் செய்வதென்பது காலத்தாலும் துடைக்க முடியாத கறை என்பது மறுக்க முடியாதே. ஏன் இதை செய்கிறீர்? எம்மை ஏளனத்துக்கு ஆளாக்கி விடுகிறீர். கண்ணீரை துடைத்தபடி நின்று ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் கேட்டும் கேள்விகள் இல்லை.
இந்த பொருந்தா திருமணம் நடைபெறக்கூடும் என்று நாம் யாரும் கனவிலும் எண்ணியதில்லை. பெரியாரின் கோலம், வயது, பேச்சு, வாழ்க்கையிலே அவருக்கு பற்று அற்றது போல காட்டிய தன்மை ஆகியவை நம்மை அவருடைய மனதிலும் ஒரு மாது புக முடியும் என்று என்ன செய்யவில்லை. அதிலும் எப்படிப்பட்ட மாது! பெரியாரின் உயிரை பாதுகாக்க, உடலை பாதுகாக்க தக்க விதமான உணவு, மருந்து தருதல், பிரயாண காலத்தில் வசதி செய்து தருவது போன்ற காரியத்தை கவனிப்பது என்கிற முறையில் இயக்கத்தில் 5-6 வருஷத்துக்கு முன்பு வந்தவர்கள்தான் மணியம்மையார். பெரியாரின் உடற் பாதுகாப்புக்கான பணிபுரிய நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு வர நூற்றுக்கணக்கிலே தூய உள்ளம் படைத்தவர்கள் உண்டு. அவர்கள் யாரும் தேவைப்படவில்லை. மணியம்மை வர நேரிட்டது. புயல் நுழைகிறது என்று கருதியவன் நான் புல்லன் என்று தூற்றப்பட்டேன். அதனால் அந்த அம்மையாரின் அருந்தொண்டு கண்டு திராவிடர்கள் முதலிலே கொண்டிருந்த அருவருப்பையும் இழந்தனர். அப்பா அப்பா என்று அம்மை மனம் குளிர வாய் குளிர கேட்போர் காது குளிர கூறவும், அம்மா அம்மா என்று கேட்போர் பெருமையும் பூரிப்பும் அடையும் விதமாக பெரியார் அந்த அம்மையாரை அழைக்கவும், இக்காட்சியை கண்டு பெரியாரின் வளர்ப்பு பெண் இந்த மணியம்மை என்று பல்லாயிரவர் எண்ணி மகிழவுமான நிலை இருந்தது. அந்த வளர்ப்பு பெண் தான் இன்று பெரியாரின் மனைவியாக இருக்கிறார். பதிவு திருமணம். இந்த நிலையை யார்தான் எந்த காரணம் கொண்டுதான் சாதாரணமானது என்று சொல்ல முடியும்? நூற்றுக்கணக்கான மாநாடுகளிலே நமது வீட்டு தாய்மார்கள் தமது கரம் பற்றி நின்ற குழந்தைகளுக்கு பெரியாரை பெருமையுடன் காட்டி, இதோ தாத்தா பார் வணக்கம் சொல்லு என்று கூறினார். கேட்டோம், களித்தோம். பக்கத்திலே பணிவிடை செய்து நின்ற மணியம்மையை காட்டி தாத்தா பொண்ணு என்று கூறினார். அந்த தாத்தாவுக்கு கல்யாணம். பணிவிடை செய்து வந்த பாவையுடன் சரியா முறையா என்று உலகம் கேட்கிறது. அன்புள்ள CN Annadurai. இப்படி பல்வேறு எதிர்ப்புகளையும் கண்டுக்காம பெரியார் மணியம்மையோட திருமணம் நடந்து முடிஞ்சது. உடனே அண்ணாவும் கட்சியை விட்டு வெளியேறாரு. அதுக்கு பின்னாடி அவர் எழுதியது, பெரியாரின் திருமணம் கட்சி பெருமையின் மீது வீசப்பட்ட ஈட்டி, இயக்கத்தின் மாண்பு அதன் தலைவரின் தகாத செயலால் தரைமட்டமாகிவிடும். உரத்த குரல் எடுத்து ஊரெல்லாம் சுற்றினாலும் இனி தலைவர் போக்கால் ஏற்பட்ட கண்ணிய குறைவை காப்பாற்றிவிட முடியாது. போற்றி பரப்பி வந்த லட்சியங்களை மண்ணில் வீசும் அளவுக்கு தலைவரின் சுயநலம் கொண்டு போய் விட்டுவிட்டது. இனி அவரின் கீழிருந்து தொண்டாற்றுதலால் பயனில்லை. உழைத்து நாம் சிந்தும் கண்ணீர் துளிகள் அவரது சொந்த வயலுக்கு நாம் பாய்ச்சிய தண்ணீராகவே ஆகும் என்று கருதி அவரது தலைமை கூடாது, அது மாறும் வரை கழக பணிகளிலிருந்து விலகி நிற்கிறோம் என்பதாக எண்ணற்ற கழகங்களும் தோழர்களும் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களும் கண்ணீர் துளிகளை சிந்தி ஒதுங்கி நிற்கின்றனர் அப்படின்னு தன்னோட திராவிட நாடு பத்திரிகையில 21/8/1949 அன்னைக்கு எழுதினாரு அண்ணா. இதே போல தமிழின் சங்க இலக்கியங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாரு பெரியார். அதுலேயும் குறிப்பா சிலப்பதிகாரத்தில் வர கண்ணகியின் மீது கடுமையான விமர்சனத்தை வச்சாரு. இதனால பெரியாரோட இந்த திருமணம் முடிஞ்ச உடனே சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் தன்னோட தமிழ் முரசு ஏட்டுல ஏப்ரல் 1951 என்ன எழுதினாரு அப்படின்னா, கண்ணகி என்று கூறப்பட்டிருக்கின்ற பெண்ணுக்கு சிறிதாவது அறிவு, மனித உணர்ச்சி, தன்மானம் இருந்தது என்று யாராவது ஒப்புக்கொள்ள முடியுமா என்று கம்பீரமாக கேட்டு வந்தார் ஈவேரா. முதலில் தந்தையாக உறவு கொண்டு பிறகு அவரையே கணவனாக காதலிக்கும் பெண் அறிவுக்கு புறம்பானவள்தான். உணர்ச்சிக்காக அல்லாமல் உடைமைக்காக முதுமையை காதலிக்கும் பெண் மனித உணர்ச்சி அற்றவள்தான். ஊரார் பழிக்கும் நிலையிலும் உணர்ச்சியற்ற கட்டையாக கிழத்தோடு பவனி வரும் பெண் தன்மானம் அற்றவள்தான். இந்த குறைபாடுகள் அனைத்தையும் கொண்ட ஒரு பெண்ணை ஈவேரா சந்தித்து விட்டார் போலும். அவளை நினைவில் வைத்துக் கொண்டு கண்ணகியை சாடுகிறார் அப்படின்னு ரொம்பவே காட்டமா பதிலடி கொடுத்திருந்தாரு. அதே போல மற்றவங்களை சுயமரியாதை திருமணம் செஞ்சுக்க சொல்லி வற்புறுத்திய பெரியார் அவரோட திருமணத்தை பதிவு திருமணமா செஞ்சுக்கிட்டாரு. அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ். இதே ரிஜிஸ்டர் மேரேஜை பத்தி தன்னோட விடுதலை பத்திரிகையில பெரியார் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, பதிவு திருமணத்தில் ரிஜிஸ்டர் முன்னிலையில் நாங்கள் சட்டப்படி கணவனும் மனைவியுமாக ஏற்று நடக்க சம்மதிக்கிறோம் என்று மட்டும்தான் சொல்கிறார்கள். நாம் நடத்தும் திருமணத்தில் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணைகளாக வாழ்க்கை ஒப்பந்தம் செய்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் எல்லா துறைகளிலும் இன்ப துன்பங்களிலும் சம பங்கு அளித்து சமமாக ஒத்து வாழ உறுதி கூறுகிறோம் என்று சொல்லும் முறையை கையாள்கிறோம். நம்முடையது சம உரிமை திருமணம் அப்படின்னு எழுதியிருக்காரு. இதனால தான் பெரியார் எல்லாத்திலுமே இரட்டை நிலைப்பாடு கொண்டவர், தான் சொல்வதே பின்பற்றாதவர் அப்படின்னு அவர் மேல விமர்சனம் வைக்கிறாங்க.
பெரியார் அவர்கள் தன்னோட சொத்துக்கள் எல்லாம் தன்னோட அறக்கட்டளை மூலமா மக்களுக்கு பயன்படணும்னு நினைச்சாரு. பெரியார் அவர்கள் அந்த கல்யாணம் பண்ணியிருக்காட்டி அவரோட சொத்துக்கள் எல்லாம் அவரோட அண்ணன் பசங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். பெரியார் அவர்கள் தன்னோட சொத்து தனிநபருக்கு போகாம தன் அறக்கட்டளை மூலமா பொதுமக்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சாரு.
அறிஞர் அண்ணாவே இப்படி சொல்லியும் அதுக்கு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க இந்த பெரியாரிஸ்டுகள். அதாவது பெரியார் செக்ஸுக்காகலாம் திருமணம் செஞ்சுக்கல, அவர் தன்னோட சொத்துக்களை தமிழக மக்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல தானே மற்றவங்களும் தங்களோட சொத்துக்களை பாதுகாப்பதற்காக திருமணம் செஞ்சிருப்பாங்க. அப்போ ஊருக்கு தான் உபதேசமா அப்படின்னு கேட்பாங்களா மக்கள். சரி, நீங்க சொல்றபடியே தன்னோட சொத்துக்கள் தமிழக மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே பெரியாரோட சொத்துக்கள் தமிழக மக்களுக்கு எந்த வகையில பயன்பட்டுட்டு வருது? ஏதாவது பள்ளிக்கூடம் கட்டி இலவசமா கல்வி கொடுக்குறாங்களா, இல்ல மருத்துவமனை கட்டி இலவசமா மருத்துவம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற பட்டியலை ஏதாவது பெரியாரிஸ்டுகள் கொடுத்தாங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தஞ்சாவூர் பக்கத்துல வல்லம் அப்படிங்கிற ஊர்ல பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் இருக்கு. அதோட வேந்தரே திராவிட கழகத்தின் தலைவரான கி வீரமணி தான். இப்போ பெரியாரோட சொத்துக்களை அவர் தான் பாதுகாத்துட்டு வர்றாரு. பெரியாரோட பேர்ல இயங்குற அந்த பல்கலைக்கழகத்திலேயாவது தமிழகத்தின் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமா கல்வி கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பிஎஸ்சி படிக்கிறதுக்கு 25,000 ரூபாயும் பிடெக் படிக்கிறதுக்கு 1,00,000 ரூபாய் வரைக்குமே கட்டணம் வசூலிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஏதாவது பெரியாரிஸ்டுகள் விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், இது எல்லாமே பெரியார் அப்படிங்கிறவரை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்லப்பட்டது கிடையாது. நீங்க எல்லாரும் இது பெரியார் மண்ணு, பெரியார் மட்டும் இல்லைன்னா நீ எல்லாம் படிச்சிருக்கவே முடியாது, தமிழர்கள் எல்லோருமே காட்டு மிராண்டிகளா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பல்லாயிரம் ஆண்டுகள் வரலாறு உள்ள தமிழினத்தை பெரியார் தான் வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை உடைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்க தள்ளப்படுறோம். எனவே தயவு செஞ்சு எங்களை அந்த நிலைமைக்கு தள்ளாதீங்க. பெரியார் செஞ்சாரு அப்படிங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா பெரியார் மட்டும்தான் செஞ்சாரு அப்படிங்கிறத யாராலையுமே ஒத்துக்க முடியாது. நன்றி, வணக்கம்.